புதிய அலுவலக பொறுப்பாளர்கள் பதவியேற்றினார்கள். தமிழகத்தின் பிரபலமான மெட்ரோபாலிட்டன் சிவில் இஞ்சினியர்ஸ் அசோசியேசன் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்கான புதிய அலுவலக பொறுப்பாளர்கள் பதவியேற்ற விழா சென்னை அரும்பாக்கம் ஜவஹர்லால் நேரு சாலையில் உள்ள விஜய் பார்க் ஹோட்டலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தமிழகத்தில் உள்ள கட்டுமான பொறியாளர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களையும் செய்வதற்கு ஆரம்பிக்கப்பட்டதுதான் மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியரிங் சங்கம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல பொறியாளர் டி ராகவன் அவர்கள் மற்றும் Federation of All Civil Engineer சங்கத்தின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் முன்னாள் தலைவர் பிரபல பொறியாளர் எம் சரவணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் எஸ் ஜெகதீசன் அவர்கள். இப்பொழுது மூன்றாவது தலைவராக பதவி ஏற்றவர் பொறியாளர் டி துரைமுருகன் அவர்கள்.
உங்க பேரை சொல்லிக்கோங்க.
துரைமுருகன்.
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது Chennai metropolitan civil engineers association சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது Chennai metropolitan civil engineers association சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற தலைவர்
தலைவர் பொறுப்பின் கடமையை உணர்ந்து செயலாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
பொறுப்பின் கடமையை உணர்ந்து செயலாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில்
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன். நன்றி. எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டல் தலைவரை வரவேற்பு.
Thank you very much. பெற்றோரோடு சேர்ந்து.
செயலாளராக பதவி ஏற்றவர் பொறியாளர் பி கார்த்திகேயன் அவர்கள். பொருளாளர் பதவி ஏற்றவர் பொறியாளர் கே வீரையன் அவர்கள்.
பொறியாளர்
பொறியாளர் கே வீரையன் ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது சென்னை
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது சென்னை மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கத்தின்
மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு
சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற
நான் இன்று பொறுப்பேற்கின்ற
ஒவ்வொருத்தரோட பொ- உங்க பொறுப்பை சொல்லிக்கொண்டு
பொறுப்பாளர்
பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
நன்றி.
நன்றி.
மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தலைவருக்கு. ரெண்டு பேரோட வேலைகளை பற்றி எனக்கு அருமையாக தெரியும். நல்ல ஒரு
ஆகியோர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஆண்டுக்கான பதவியேற்றினார்கள். புதியதாக பதவியேற்றவர்களுக்கு மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். பதவியேற்றிய புதிய தலைவர் பொறியாளர் திரு டி துரைமுருகன் அவர்களுக்கு, புதிய செயலாளர் பொறியாளர் பி கார்த்திகேயன் அவர்களுக்கும், புதிய பொருளாளர் பொறியாளர் கே வீரையன் அவர்களுக்கும் பிரபல பொறியாளர் டி ராகவன் அவர்கள் பதவி சான்றிதழை வழங்கி பின்பு சங்கத்தின் பின்னை செலுத்தி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர் சங்கம் சார்பாக இருபத்தி ஐந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்றார்கள்.
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது சென்னை மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற, உங்க ஒவ்வொருத்தரோட பொறுப்பை சொல்லிக்கோங்க, பொறுப்பின் கடமையை உணர்ந்து செயலாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
நன்றி.
நன்றி.
அதில் இமிடியட் பாஸ்ட் பிரசிடென்ட் பொறியாளர் எஸ் கார்த்திகேயன் அவர்கள், வைஸ் பிரசிடென்ட் ஒன்று பொறியாளர் பி சுதர்ஷன் அவர்கள், வைஸ் பிரசிடென்ட் இரண்டு பொறியாளர் ஏ வெற்றி செல்வன் அவர்கள், அசோசியேட் பிரசிடென்ட் பொறியாளர் எம் சி வசந்த்குமார் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி அட்மின் பொறியாளர் ஏ தினகரன் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஃபேமிலி மற்றும் டூர்ஸ் பொறியாளர் எஸ் முத்தையன் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஸ்போர்ட்ஸ் பொறியாளர் எம் காளி அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஐடி கார்டு மற்றும் புதுப்பித்தல் பொறியாளர் ஹெச் ஹபீப் அவர்கள், பிஆர்ஓ பொறியாளர் கே பாண்டியதுரை அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஸ்டூடெண்ட் சாப்டர் பொறியாளர் ஏ மந்திரமூர்த்தி அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஸ்பான்சர்ஸ் பொறியாளர் எஸ் எம் முருகநாதன் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி மீடியா பொறியாளர் சி ஜோதி முருகன் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆர்பிட்ரேஷன் பொறியாளர் ஜி ரத்னகுமார் அவர்கள், அட்வைசரி கமிட்டி பொறியாளர் எஸ் சஞ்சீவி அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி பிசினஸ் டெவலப் பொறியாளர் எஸ் செந்தில்குமார் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி உமன் விங் பொறியாளர் எம் புவனேஸ்வரி அவர்கள், அட்வைசரி கமிட்டி பொறியாளர் பி கே ராஜசேகர் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி இண்டஸ்ட்ரியல் விசிட் பொறியாளர் டி தக்ஷணாமூர்த்தி அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி ஸ்பான்சர்ஸ் வெல்ஃபேர் பொறியாளர் பி வேணுகோபால் அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி சேஃப்டி பொறியாளர் ஆர் பாபு அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி மெம்பர்ஷிப் டெவலப் பொறியாளர் எல் தேவசிகாமணி அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி எஃப்ஏசிஇஏடி பொறியாளர் டி இளையராஜா அவர்கள், ஜாயிண்ட் செக்ரட்டரி பர்த்டே ஈவெண்ட் பொறியாளர் எஸ் கபில்தேவ் அவர்கள் மற்றும் ஜாயிண்ட் செக்ரட்டரி டெக்னிக்கல் பொறியாளர் ஆர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்கான புதிய அலுவலக பணியாளர்களாக நியமிக்கப்பட்டார்கள்.
பின்பு தொழில்நுட்ப கருத்தரங்கில் சொத்து கையகப்படுத்துதலில் சட்ட சிக்கல்களை தவிர்ப்பது எப்படி என்று கலசலிங்கம் சட்ட பள்ளி மற்றும் ஆராய்ச்சி கல்வி அகாடமியின் ஆலோசகரும் பிரபல பொறியாளரும் வழக்கறிஞர் பேராசிரியர் டாக்டர் கே ராஜு அவர்கள் விளக்கம் அளித்தார். பின்பு நிர்வாகிகள் கேட்ட கேள்விகளுக்கு அருமையாக பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து பதவியேற்ற புதிய நிர்வாகிகளுக்கு அனைத்து நிர்வாகிகளும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஆண்டுக்கான பதவியேற்ற புதிய நிர்வாகிகளுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். என்னோட பேர் வந்து வசந்த்குமார். நான் மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷனோட அசிஸ்டன்ட் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். கரண்ட் இயருக்கு சங்கம் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆகுது. இது சங்கத்தோட மூணாவது பிரசிடென்ட் தலைமை இன்னைக்கு வந்து பதவி வந்து எடுத்திருக்காங்க திரு திருமுருகன் அவர்கள். எங்கள் சங்கத்தில் வந்து இது வரைக்கும் நூற்றி நாற்பத்தஞ்சு மெம்பர்ஸ் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் விகிதத்தில் வந்து சங்கம் வளர்ச்சி அடையுது. எங்கள் சங்கத்தோட மேஜர் குறிக்கோள் ஐடியாலஜி என்ன அப்படின்னா மூணு விஷயம் தான். பொறியாளர்கள் கவுன்சில், இன்ஜினியரிங் கவுன்சிலுக்காக வந்து மேஜராக வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு நாங்கள் வந்து இனிஷியேட் பண்ணிகிட்ருக்கோம். இரண்டாவதாக கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தனி அமைச்சரகம், செப்பரேட் இண்டஸ்ட்ரி ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன். அது இல்லாமல் விலை நிர்ணய குழு. ரொம்ப ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியோட விலைவாசி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஏறிட்டு இருக்கு. நார்மலாக பாமர மக்கள் வந்து வீடு வாங்குறது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்க காலத்தில் எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும் அப்படின்னும் போது விலைவாசி கண்ட்ரோலாக இருக்கணும். அந்த கண்ட்ரோல் விலை விலைவாசிக்காக தான் நாங்கள் வந்து அந்த விலை நிர்ணய குழு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்டம் பண்ணி ரொம்ப கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். மேஜராக இன்ஜினியரிங் கவுன்சில், ஒரு பொறியாளரை வந்து எப்படி பார் கவுன்சில் இருக்கோ, எப்படி ஆர்கிடெக்சர் கவுன்சில் இருக்கோ, எப்படி மெடிக்கல் கவுன்சில் இருக்கோ, அது மாதிரி சிவில் ப்ரொஃபஷனல் சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு கவுன்சில் வேணும்னு சொல்லிட்டு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நாங்கள் வந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் செவி சாய்த்து ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்கள் படுறது எல்லாமே நோக்கங்கள் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் டி துரைமுருகன், மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடெண்ட், தற்போதைய பிரசிடெண்ட், இருபத்தைந்து இருபத்தி ஏழு இரண்டு வருடத்துக்கான பிரசிடெண்ட். பொறியாளர்களுக்கான சங்கமாக செயல்பட்டு வருகிறோம். பல பொறியாளர்களுக்கான பிரச்சனை பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறோம். மற்றும் பொறியாளர்கள் நலனை முக்கியமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சங்கமானது மேலும் பல்வேறு நல்ல விதமான கோரிக்கைகளை, பொறியாளர் நலன் சார்ந்த கோரிக்கைகளை நமது அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்து பல சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பெற்றிருக்கிறோம், அரசாங்கத்திலிருந்து பெற்றிருக்கிறோம். ஸோ மேலும் வரும் காலங்களிலும் இந்த மாதிரி நல்ல ஆஹ், பொறியாளர்கள் நலன் சார்ந்த ஆஹ், திட்டங்களை கொண்டு வர நாங்கள் ஐடியா வைத்திருக்கிறோம். ஸோ பொறியாளர்கள் நலன் சார்ந்த ஒரு அமைப்பாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். நன்றி, வணக்கம். Thank you very much.
வணக்கம், என் பேர் பி கார்த்திகேயன், இன்ஜினியர் பி கார்த்திகேயன். நான் வந்து பார்த்தீங்கன்னா structural engineer and civil contractor இருக்கேன். நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன்லாம் நம்ம எல்லா கன்சல்டன்சிக்கும் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சிவில் கான்ட்ராக்டிங் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஹாஸ்பிட்டல் பில்டிங்ஸ்லாம் நம்ம மெயினாக பண்ணி கொடுத்துருக்கோம். சென்னையிலே ஒரு அஞ்சு hospital buildings more than about ten thousand square ஃபீட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். எனக்கு இப்போ இந்த நம்ம சங்கத்தில் செயலாளராக எனக்கு வாய்ப்பளித்த மெட்ஷியா சங்கத்துக்கும் மெட்ஷியாவோட ஃபவுண்டிங் மெம்பர்ஸ்க்கும் என்னோட கரண்ட் பிரசிடென்டான துரைமுருகன் சாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பொறுப்புக்கு வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷத்தில் சங்கத்தில் இருக்க எல்லா நடவடிக்கைகளும் நல்ல நல்லபடியாக மெம்பர்ஸ் டெவலப்மெண்ட்லேருந்து ப்ளஸ் வந்து ஸ்பான்சர்ஷிப்லேருந்து எங்களால் என்ன முடியுமோ எல்லாத்தையும் சீரும் சிறப்புமாக நம்ம பொறியாளர்களோட மேன்மைக்காகவும் அவங்களோட முன்னேற்றத்துக்காகவும் அவங்க கூட நின்று நன்மையாக அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணுங்கிறது எங்களோட பெரிய செயல் திட்டமாக இருக்குது. இதுக்காக நாங்கள் அவங்களோட சேர்ந்து ஒத்துழைப்பாக உழைப்போம், இயன்றதை செய்வோம், இடைவிடாது செய்வோம். நன்றி.
வணக்கம், என்னோட பேர் கே வீரையன். நான் ஸ்ரீ ஐஸ்வர்யம் கன்ஸ்ட்ரக்ஷனோட ப்ரொப்ரேட்டர். நான் மெஷியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் இருக்கேன். ஜாயின்ட் செக்ரட்டரி ஸ்போர்ட்ஸில் இருந்தேன். இப்போது ட்ரெஸரராக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சங்கத்தை நல்ல முறையாக வழி நடத்தி கொண்டு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you.